எண்பதுகளின் தொடக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இளைஞர் அணியை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கினப்போ ஐந்து பேரை அமைப்பாளர்களாக நியமித்தார். நான் முதலாவது, ரெண்டாவது திருச்சி சிவா. மிசா என் சிவா என்ற பேரை திருச்சி சிவான்னு மாத்தினவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்ப நாங்கள்லாம் முப்பதுகளை தொட்ட இளைஞர்களாக இருந்தோம். இன்று எழுபதுகளை தொட்டும் தொய்வில்லாமல் பணியை தொடர்ந்துட்டு இருக்கிறோம் கூடிய இளைஞர்களாக இருக்கிறோம். எங்களை என்றும் இளமையாக இயக்குவது நம்முடைய கழகம். கருப்பு சிவப்பு கொடி, தலைவர் கலைஞர், இந்த மூணும் இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்துல இருந்திருக்க முடியாது. உள்ளபடியே சொல்ற தலைவர் கலைஞர் இன்று இருந்திருந்தால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து புத்தகங்களுக்காக நம்முடைய சிவா அவர்களை உச்சி முகர்ந்து பாராட்டியிருப்பார். சிறைச்சாலை என்ற பல்கலைக்கழகத்தில் படித்தவங்க நாங்கள் என்பதால தான் யாருடைய அரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயப்படாமல் இன்னைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கோம். என்னை நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளமாக ஆண்டு காலமாக பக்கத்திலிருந்து என்னை பார்ப்பவர். இனி இவர்தான் எங்கள் தளபதின்னு முதல்ல அறிவிச்சவர் சிவா தான். அதனால அந்த தலைப்பு வச்சிருக்கிறார். ஆனா அதுல ஒரு திருத்தம், கலைஞராய் வாழ கலைஞரால் மட்டும்தான் முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் கலைஞர் வழியில் வாழ்ந்து கொண்டிருப்பவன் நான். அதனாலதான் எதிர்கட்சிகள் எல்லாம் நம்மளை பார்த்த குடும்ப கட்சின்னு சொல்லும்போது எனக்கு கோபம் வர்றதே கிடையாது. குடும்பம் குடும்பமாக வந்து குடும்பம் குடும்பமாக துன்பத்தை அனுபவிச்சு நாட்டுக்காக உழைப்பவர் தான் இந்த இயக்கம் திமுக. மிசா காலத்துல மாநில கட்சிகள் எல்லாம் தடை செய்யப்படுறதா ஒரு செய்தி வந்துச்சு. அந்த செய்தி வந்தப்போ அதிமுகவுடைய பேரை கூட அனைத்து இந்திய அதிமுகன்னு மாத்தினாங்க. அப்ப சிறையில் இருந்த சிவா அவர்கள் நம்முடைய ஆருயிர் அண்ணன் மறைந்த அண்ணன் கோசிமணி அவர்களிடத்துல சிறையில் இருந்தப்போ கேட்டிருக்கிறார். அப்போ மணியண்ணன் என்ன சொன்னார்னா, எனக்கு சட்டமெல்லாம் தெரியாது, ஆனா நம்ம கட்சி பேரு கலைஞர் இருக்கிற வரை மாறாது, மாறவே மாறாதுன்னு சொல்லியிருக்கிறார். நாங்கெல்லாம் ஏக்கத்துக்குள்ள அடி எடுத்து வச்சப்போ அந்த காலத்துல நம்ம இப்படி இன எதிரிகள் பொய்களையும் வதந்திகளையும் பரப்பிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாஜகவினர் பொய்களையும் அவதூறுகளையும் பரப்புவது மட்டுமில்லாம அதை எப்படியெல்லாம் உண்மையாக மாத்தலாம்னு யோசிச்சு வராங்க. வரலாறு அதனால மாத்துறாங்க. அவற்றை உடைத்தெறியக்கூடிய இன்னும் ஏராளமான திருச்சி சிவாக்கள் இந்த நாட்டுக்கு தேவை, இந்த இயக்கத்துக்கு தேவை.